முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஒன்பது. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞான சூட்சுமமே, ஓங்கார ஞான கடலே, ஓங்காரன் என் அவதார ஞானியே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரையாசி விளம்பிடுவேன். சோபகிருது செல்திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஞானவான் அரங்கன் தொண்டற்படை நாளமதில் உலகமெல்லாம் நிரம்பி நிற்க நிற்கவே இந்த உலகம் ஞானலோகமாக, நில உலகம் சத்தியவான்கள் நிறைந்த பூமியாக, ஆற்றல் பட சத்திய யுகமாகவும் மாற்றம் அடைந்துமே சடுதி ஞான யுகம் மாற்றம் அரங்கன் ஆசையோடு தொண்டற்படைகள் சூழ சூழவே ஆறுமுகன் யான் மாற்றம் தருவேன். அப்பனே, இந்த பேரற்புதத்தை ஓங்கார குடிலாம் ஏழாம் படைவீடு கொண்டே உலகமெல்லாம் யான் நடத்த இருக்க இருக்கவே அரங்கன் குடில் நோக்கி எல்லா திசை மக்களும் இணைந்து வந்தால் போதும். கருத்தாக அவரவர்க்குள்ளும் தெளிவூட்டி கலியுகத்தில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என அரங்கன் வகுத்த சுத்த சைவ நெறிமுறையோடு அன்னதான நெறி பின்பற்றி வரும் வண்ணம் வண்ணமுடன் மனமாற்றம் தந்து வாரி வழங்கி தர்ம சேவை வளர்த்து பெருமைப்பட உலகோர் எல்லாம் தர்மவான்கள் என புகழுவேன். பேராற்றல் நிரம்ப இனிதே இனிதே உலக மாற்றம் என் அருளால் கனிவேலவன் என் ஆசியோடு கருணை பெற்ற மக்கள் மூலமாக இனிதே இனிதே அற்புதத்தை நடத்துவேன். எங்கும் இந்த மாற்றம் நிகழ நிகழ வருகின்ற காலம் ஞானசித்தர் காலமாக வடிவேலன் யான் ஆளுகின்ற ஞான பூமியாக மாற்றம் கொள்வதும் உறுதியப்பா. ஞான அறிவுரை ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.